ஆதியாகமம் 49 அதிகாரத்தில் 22-25 வரை வாசிங்க.
யோசேப்பு கனிதரும் செடி,
யோசேப்பு கனிதரும் செடி,
அவன் நீரூற்றண்டையிலுள்ள
அவன் நீரூற்று அண்டையில் உள்ள கனிதரும் செடி.
கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
ம்
வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள்.
ம் ம் ம்
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
போதும் போதும். இப்ப யோசேப்பு கனிதரும் யார் சொல்றது? அவங்க அப்பா யாக்கோபு. 12 பிள்ளைகளையும் கடைசி காலத்தில் கூப்பிட்டு ஒவ்வொருத்தனுடைய கேரக்டர் வைஸா அவங்கள குறித்து சொல்லி கர்த்தர் அவங்கள குறித்து என்ன திட்டம் வச்சிருக்கிறாருன்னு தீர்க்க தரிசனமாக சொல்லும் பொழுது ஒவ்வொரு பிள்ளையும் குறித்து ரூபனை குறித்து சொல்லுவார், நீ தண்ணீரை போல தழும்பினவன், நீ சரியில்லடா. சிமியோன் லேவி பார்த்து நீ கோபக்காரன், உக்கர கோபக்காரன் சொல்லிட்டே வந்தார். யோசேப்பு வரும் பொழுது யோசேப்பு கனிதரும் செடி. ஏன் அவங்க அப்பா சொன்னார்னா, அவன் அண்ணமாரு 10 பேருமே துன்மார்க்கமாய் வாழ்ந்த பொழுதும் அந்த துன்மார்க்கருக்கு நடுவில் அண்ணன் சரியில்லை, அண்ணன் சரியில்லை, அண்ணன் சரியில்லைன்னு சொல்லி அவன் வாழலை, நான் சரியா இருக்கணும்னு வாழ்ந்தான். அல்லேலூயா. சத்தமாய். அண்ணமார் 10 பேர் கனி இல்லாதவர்கள் என்று குற்றம் சாட்டுவதற்கு பதிலாக நான் கனியுள்ளவனாய் வாழணும்னு யோசேப்பு வாழ்ந்தான். அவங்க அப்பா வீட்டில் இருக்கும்போது 10 அண்ணமாரும் துன்மார்க்கன். ஆனா இந்த யோசேப்பு அவர்களை குற்றம் சாட்டல, தான் துன்மார்க்கமாய் வாழாம கனிதருவனாகவே வாழ்ந்தான். கடைசி வரைக்கும் இந்த யோசேப்பு கனிதரும் செடியாகவே வாழ்ந்தான். அல்லேலூயா. அவங்க அப்பா வீட்லயும் கனி தருகிறவன். அவங்க அண்ணன்மார்னால 20 வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டு எகிப்துக்கு போனான். போன இடத்துலையும் கர்த்தர் பிரியமா என்ன செய்தான்? வாழ்ந்தான். அதனால தான் வேதம் சொல்லுது, எகிப்திலும் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். சொந்த வீட்டிலையும் கனி கொடுக்கிறவன், தன் சொந்தம் இல்லாத அந்நிய தேசமாக எகிப்து, எல்லாரும் பாவம் செய்யறாங்க, ஆனா அவர்களை பாராமல் யோசேப்பு கர்த்தருக்கு பிரியமான கனி கொடுக்கிறவனாய் வாழ்ந்தான். அல்லேலூயா. ஒரு காரியம் நான் புரிந்து கொள்ளணுங்க. யோசேப்புக்கு சொந்த வீடா இருக்கட்டும், அந்நிய தேசமாக எகிப்தா இருக்கட்டும், அவன் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வதற்கு தடையே. நம்ம நிறைய நேரம் சொல்லுவோம், நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் பாஸ்டர், நான் இருக்கிற வீட்டில் நீங்க சொல்ற மாதிரி உண்மையை என்ன நினைச்ச முடியாது, வாழ முடியாது. வீடு சரியில்லை, நான் வேலை செய்கிற இடம் சரியில்லை, என் குடும்பமே சரியில்லாத குடும்பம், என் வீட்டில் எப்படி நான் சாட்சியாக வாழ முடியும்? நீ சொல்றபடி ஜெபம் பண்ணி பரிசுத்தமா நல்ல சுவாபம் உள்ளவர்களா உண்மை உள்ளவர்களா, எல்லாரும் நேசிக்கிறவர்களா? என் வீட்டில் அப்படிலாம் வாழ முடியாது, வீடு சரியில்லை, சாக்கு போக்கு சொல்றோம். யோசேப்பு பாருங்க, 10 அண்ணமாருமே துன்மார்க்கன், இவனோ கர்த்தர் பிரியமாய் வாழ்ந்தான். எகிப்து தேசம் தேசமே பொல்லாதது, அருவருப்பா வாழ்கிற தேசம். அந்த தேசத்தின் நடுவில் யோசேப்பை கண்டிக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஒரு தவறு செய்தா ஏன் தவறு செய்தன்னு கேட்க அப்பா அம்மா கூட கிடையாது, சொந்த பந்தங்கள் கிடையாது, ஊழியக்காரர்கள் கிடையாது. அந்நிய தேசத்துல எல்லாரும் பாவம் செய்த பொழுதும் யோசேப்பினால் கனிதரும் செடியாய் வாழ முடிந்தது. அல்லேலூயா. அப்ப நம்ம கனி உள்ளவர்களாய் வாழ்வதற்கும் கனியற்றவர்களாய் வாழ்வதற்கும் இடம் ஒரு காரணம் இல்லை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? நீ வேலை செய்கிற இடத்துல எல்லாரும் துன்மார்க்கமா இருந்தாலும் நீ கர்த்தர் பிரியமா வாழ, உங்க வீட்டில் நீங்க மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்க மட்டும்தான் தெய்வ பயம் உள்ளவர்களா இருக்கிறீங்க, நீங்க மாத்திரம்தான் சின்ன விஷயத்துக்கு நடுங்குறீங்க, மற்றவங்க எல்லாரும் துன்மார்க்கம் ரட்சிக்கப்படலை, அதனால நான் கனி உள்ளவனு வாழ முடியாது என்று சொல்லாம நான் இருக்கிற இடத்துல யோசேப்பை போல வாழ ஒப்பு கொடுப்பேன். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு அர்ப்பணிப்பதும் கீழ்ப்படிவதும் தான் கனி உள்ளவர்களாய் வாழ்வதற்கு ரொம்ப முக்கியம். இடம் முக்கியமே அல்ல. உண்மையான அர்ப்பணிப்பு நமக்குள்ள இருந்துச்சுன்னா, நம்ம உண்மையாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் நம்மால் யோசேப்பை போல கனி கொடுக்க முடியும். அல்லேலூயா. நமக்குள்ள இந்த அர்ப்பணிப்பு இருக்கா? கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்போது, ஆமா எனக்குள்ள தவறு இருக்கு, நான் மனம் திரும்புகிறேன், என்னை விட்டு கொடுக்கிறேன், நான் இனி உண்மையா இருப்பேன். இந்த அர்ப்பணிப்பு இருந்தா யோசேப்பை போல நம்மால் கனி தர முடியும். அல்லேலூயா. இன்னைக்கு சபைக்கு வந்தும் பல ஆண்டுகள் சத்தியம் கேட்டும், தலைமுறை தலைமுறையாய் சர்ச்சுக்கு போயும் ஒரு மனுஷன் வாழ்க்கையில நல்ல சாட்சி இல்லை. என்ன காரணம்னா, நீங்க வாசிங்க எபிரேயர்ல 6ஆம் அதிகாரம் 7-8 வாசிங்க. 6ஆம் அதிகாரம் 7-8.
எப்படியெனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து
எப்படி எனில் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து
தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும்.
ம் ம் ம்
முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கு ஏற்றதாயும் இருக்கிறது.
முள் செடிகளையும் முள் பூண்டுகளை முளைப்பிக்க நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதுக்கு ஏற்றதுமாய் இருக்கிறது, சுட்டரிக்கப்படுவதே அதன் முடிவு.
சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு.
அல்லேலூயா. இங்க ரெண்டு நிலங்களை பவுல் சொல்றார். ஒன்னு, தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடிக்குது. ரெண்டு நிலத்து மேலேயும் மழை பெய்யுது. ரெண்டு நிலத்துக்கு என்ன செய்யுது? மழை பெய்யுது. ஒரு நிலம் என்ன பண்ணுதுன்னா, அந்த மழையை வாங்கிட்டு நல்ல கனிகளை, நல்ல புல் பூண்டுகளை கொடுக்குது. இன்னொரு நிலம் அதுவும் மழையை வாங்குது, ஆனா எதை தான் முளைப்பிக்குதான்? முள்ளுகளை முளைப்பிக்குதான். சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாரு, முள்ளை முளைப்பிக்கிற நிலம் சபிக்கப்பட்ட நிலம், அதன் முடிவு அழிவு.
இந்த ரெண்டு நிலம் ரெண்டு விசுவாசிகளுக்கு அடையாளம், ரெண்டு விதமான விசுவாச கூட்டங்கள். மழை என்பது கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய சத்தியம், உபதேசம், பரிசுத்த ஆவியை நடத்துதல். இந்த ரெண்டு கூட்டமும் சபைக்குள்ளதான் இருக்குது. ரெண்டு கூட்டத்துக்கு ஒன்று போலதான் பிரசங்கம், ஒன்று போலதான் கர்த்தருடைய வார்த்தை. இந்த ரெண்டு கூட்டமும் வச்சிருக்கிற பைபிளும் ஒன்று தான். மழையாகிய வேத வசனங்களை நல்லா வாங்குற நிலம் ஒரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, அந்த வசனங்களுக்கு பயந்து நடுங்கி தன்னை ஆராய்ந்து பார்த்து தன்னை நிதானித்து தன்னை சுத்திகரித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பிரியமாய் மாறுகிற நிலம். இன்னொரு நிலம் வசனங்களை வாங்கும். நாங்கள் படிக்காத வசனமா, எனக்கு தெரியாத பிரசங்கமா, எனக்கு தெரியாத உபதேசமா, எத்தனை வருஷம் நான் சர்ச்சுக்கு வரேன், எனக்கு எல்லாம் தெரியும். இந்த நிலம் என்ன பண்ணுன்னா, வசனத்தை கேட்கும், மழையை வாங்கிக்கும், தனக்குள்ள மழையை இடம் கொடுக்கும். ஆனால் அந்த மழை தனக்குள் மாற்றங்களை கொண்டு வர என்ன செய்யாது, விடாது. நிறைய பேர் நல்லா வசனம் கேட்போம், வசனத்தையும் நம்மையும் கம்பேர் பண்ணவே மாட்டோம். இங்கே தான் தப்பு பண்ணுவோம். நாம் மாறணும்னா வேதத்தை வாசிக்கும் பொழுதும் சத்தியம் கேட்கும் பொழுதும் நானும் இந்த வேத வசனம் அப்படி தான் பார்க்கணும். இந்த வசனத்தை நான் வாழ்றேன்னா, இந்த உபதேசம் எனக்கானது, அப்படி நாம் நிதானித்து சரிப்படுத்தி அர்ப்பணித்து கீழ்ப்படிந்தால் நாம் கனி கொடுக்க நிலமாய் மாறுவோம். அல்லேலூயா.